எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு சம்மந்தி ரெசிபி பார்க்க போகிறோங்க. பிக் பாஸ் சீசன் 8 வீட்டில் ஒரு சம்மந்தியால் ஒரு பெரிய பிரளயமே உண்டாச்சுங்க. அவங்க என்ன சம்மந்தி பண்ணாங்க தெரியலை. ஆனால் நாம் இன்னைக்கு வீடியோவில் கருவேப்பிலை சம்மந்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் தாங்க துவையலுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மிளகாவை விட காஞ்ச மிளகாய் வந்து இந்த எண்ணெயில போட்டு வறுத்து போட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூடவே ஒரு 6-7 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, நல்ல பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் எல்லாம் அவுட்டர் லேயர் எல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் ஒரு கொத்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்க நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல போட்டிருந்தாங்க காய்கறிகளுக்கு அடிக்கிற பூச்சிக்கொல்லி மருந்தை விடையும் கருவேப்பிலைக்கு நிறைய அடிக்கிறாங்க அப்படின்னு. அதனால மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா மல்லித்தழையும் எடுத்துக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் தண்டோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த துவையல் வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த சூட்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதே சூட்லேயே இந்த தேங்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மிக்சி ஜார்ல போட்டாச்சு. அது கூட ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து தண்ணி ஊத்துனேங்க. ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னா நமக்கு சம்மந்தி பதத்துக்கு நல்லா உருட்டி எடுக்க முடியாது. அதனால ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா கொஞ்சோண்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் சாதத்துக்கு கூட கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க நல்லாயிருக்கும். அவங்களுக்கு காரம் தெரியாது. ஸோ குழந்தைங்களுக்கு நல்லா நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு ஊட்டி விடுங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Madhavas Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.